உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து அணுகு சாலை விபரத்தில் எக்ஸிஸ்டிங் ரோடு, அதாவது வந்து நிலையில் உள்ள சாலை. இந்த நிலையில் உள்ள சாலைனா என்ன, இது எப்படி நம்ம வந்து கோரும் அனுமதிக்கு வந்து நமக்கு அணுகு சாலை விபரமாக அளிப்பது, சம்பந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அளிப்பது, இதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் இடம் இருக்குது, உங்கள் இடத்துக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய அந்த அப்ரோச் ரோடு, அதாவது முட்டி நிற்கக்கூடிய ரோடு நிலையில் உள்ள சாலை. நிலையில் உள்ள சாலைன்னா என்ன? ரோடு இருக்கும், இல்லை தார் ரோடு இருக்கும், இல்லை மண் ரோடு கூட இருக்கலாம். ஆனால் அது வந்து சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறையில் வந்து உட்பிரிவு செஞ்சுருப்பாங்க. அது வந்து பட்டா மாறுதல் ஏற்பட்டிருக்கும். அதாவது அடங்கல்ல வந்து சாலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ அந்த சாலைன்னு குறிப்பிடப்பட்டிருந்தால் அது வந்து நிலையில் உள்ள சாலை, எக்ஸிஸ்டிங் ரோடுன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை எப்படி வந்து அணுகுசாலை விபரமாக சம்பந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் நீங்கள் கோரும் அனுமதிக்கு இதை சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னா, அந்த புல வரைபடம், இப்போ அந்த ரோடுக்கு உண்டான ஓனர் வந்து கவர்மெண்ட்டு. அப்போ கவர்மெண்ட் ரோடுக்கு வந்து ஒரு புல வரைபடம் இருக்கும், சப்டிவிஷன், அது தனியாக வந்து உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கும். அதோட அடங்கலும் அந்த புல வரைபடமும் சேர்த்து நீங்கள் வந்து சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அதை வாங்கி சம்மந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக அதை வந்து அதை பெறலாம். அது உங்களுடைய சர்வே நம்பரையும் நீங்கள் கொடுத்து, இந்த மாதிரி எனக்கு வந்து முன்னாடி இருக்கிற அணுகு சாலை வந்து அது வந்து நிலையுள்ள சாலையாக இருக்குது, கவர்மெண்ட் சாலையாக இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு அடங்கலும் அதோட எஃப்என்பி புல வரைபடமும் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கிராம நிர்வாக அலுவலர் வந்து கொடுத்துருவார். இல்லை ஒருவேளை அவர்கிட்ட இல்லைன்னா சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் தாலுகா அலுவலகத்தில் போய் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து அதை வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வந்து நீங்கள் கோர அனுமதியோடு சேர்த்து இணையதளத்தில் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் எளிதாக வந்து அணுகுசாலை விபரத்துக்கு உண்டான ஆவணமாக அதை வந்து நகர் ஊரமைப்பு இயக்கம் எடுத்துக்கொள்ளும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.